Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. இன்னைக்கு சைக்காலஜினுடைய part four sorry class number த்ரீக்கு வந்திருக்கோம். ஸோ இன்னைக்கு ஒரு தேர்ட்டி செட் ஆஃப் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி ரெண்டு கிளாஸ் முடிஞ்சிருந்தது, பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ இம்பார்ட்டன்ட் அண்ட் வெரி இம்பார்ட்டன்டான கொஷின்ஸ் தான் அதில் தான் போயிட்டு இருக்கு. ஸோ சைக்காலஜியை பொறுத்தவரை already how you are mentally strong அப்படின்னு சொல்லிட்டு நீ ப்ரூவ் பண்ண வேண்டிய தருணத்தில் இருக்க. ஸோ எந்த விதமான டிஸ்டர்பன்ஸ் வந்துச்சுனாலும் உன் மைண்ட்லேருந்து நீ எங்கேயுமே கிளாரிட்டி குறையாம நீ ஃபோக்கஸ் பண்ண ஒரு கொஷினை வந்து எப்படி நீ ஸ்ட்ராங்காக அட்டன் பண்ணன்றது தான் ரொம்ப மேட்டர் இருப்பீங்க. ஸோ ஓகேவா, இன்னைக்கும் நம்ம போயிடலாம். நிறைய செட் ஆஃப் டிஃப்ரெண்டான கொஷின்ஸ் வச்சிருக்கேன். ஸோ யோசிச்சு யோசிச்சு ஆன்சர் பண்ணி இதில் சில ஹோம் ஒர்க் உனக்கும் வச்சிருக்கேன். எல்லாத்துக்கும் சேர்ந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிப்போம். ஸோ the first question ஒரு அனாலஜி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. எட்டு ஐநூத்தி நாலு பதினொன்னு. ஏன்னா யாரை வேணா மாய்க்கலாம், யாரை வேணா ஏமாத்தலாம், நம்மள போய் இது ஏமாத்த முடியுமா? நம்ம தான் உட்காந்து நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கோமே. அப்ப எட்டு ஐநூத்தி நாலுன்னு எழுதுனா ஒரு சிங்கிள் நம்பர் த்ரீ டிஜிட் நம்பரா மாறி இருக்குன்னா ஃபர்ஸ்ட் உன் தாட் வந்து ஸ்கொயருக்கு போகணும். ஸ்கொயர்னால த்ரீ டிஜிட் நம்பரா மாத்த முடியாது, அப்போ கியூப் தான் போகணும். ஸோ எயிட் கியூப் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஐநூத்தி பன்னெண்டு. இங்கேயும் ஃபைவ் சீரிஸ் இருக்கு, இங்கேயும் ஃபைவ் சீரிஸ் இருக்கு. ஏறத்தாழ நெருங்கிட்டுமா? அப்போ ஐநூத்தி நாலு, இந்த ஐநூத்தி பன்னெண்டு எப்படி ஐநூத்தி நாலா மாத்தலாம்னா எட்டை கழிக்கிறாங்க. எட்டை கியூப் பண்ணி எட்டை கழிச்சா ஆன்சர் என்ன? ஐநூத்தி நாலு. முடிஞ்சிருச்சு. அப்ப பதினொன்னு கியூப் பண்ணு. பதினொன்னு கியூப் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒண்ணு. அதுல பதினொன்னு கழிச்சா ஆயிரத்தி முன்னூத்தி இருபது. சி ஆப்ஷன் முடிஞ்சிருச்சு. ஓகேவா? அப்போ ஒரு நம்பரை பார்த்தோன்னே அந்த நம்பர் எப்படின்றத கண்டுபிடிச்சிட்டேன்னா ஈஸியா முடிஞ்சிடும் கொஸ்டின். ஓகேவா? சோ the next question, தவறானதை தேர்ந்தெடு. பார்க்கும்போதே சொல்லலாம், ஹார்ஸ் மேர் பானி கப். இங்கிலீஷ்ல தான் என்ன இதுன்னு எனக்கு தெரியாது. தமிழ்ல பாருங்களேன், குதிரை, பெண் குதிரை, குதிரை வண்டி, குட்டி குதிரை. அப்ப இதெல்லாமே குதிரைகளுடைய இனங்களை பற்றி சொல்வது. பி ஆப்ஷன் குதிரை, குதிரை வண்டி மட்டும் தான் என்ன ஆயிடுது, ஒரு வித்தியாசமான அக்ரிணை பொருள், அதாவது நான் லிவிங் பீயிங்ல சேருது. ஸோ அதனால குதிரை வண்டி வெளியே போகுது. ஸோ அடுத்த கேள்வி, V W S T B D P Q. பார்த்தாலே தெரியுது எது வெளியே போகுதுன்ட்டு. நான் வந்து ஈஸியா சொல்லிடுவேன், நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கு ஒரே சான்ஸ், டக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இப்படின்றதுல சொல்லுங்க பார்க்கலாம். சி எப்படி சார்? இங்க பாருங்களேன், V W தொடர்ந்து வருது, U V W, V W அடுத்தடுத்த லெட்டரா, S T அடுத்தடுத்த லெட்டர், P Q அடுத்தடுத்த லெட்டர். ஆனா B க்கும் D க்கும் நடுவுல C ன்னு ஒரு லெட்டர் விட்டுருக்காங்க. சோ இது எல்லாமே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெட்டர், இது மட்டும் தான் ஒரு லெட்டர் விட்டு எழுதிருக்காங்க. சோ B D வெளியே போகுது. ஓகேவா? So the next question, fourth question. பாருங்களேன், எவ்வளவு பெரிய நம்பர். இந்த நம்பர்ல தான் எது சார் அப்படின்ற மாதிரி நீங்க கன்ஃபியூஷன்ல இருக்கீங்க. சோ இந்த நம்பர்ல எது சார் வெளியே போகுது அப்படின்லாம் கேட்காதீங்க. சோ இந்த மாதிரி பெரிய நம்பர் கொடுத்தாதான் நம்ம லக்கு, சின்ன நம்பர் கொடுத்தாதான் அன்லக்கு. சின்ன நம்பர் தான் டேபிள்ஸ் வச்சிருப்பானா, வாய்ப்பாடு வச்சு என்ன இது வச்சிருப்பான்றத ஸோ என்ன வச்சிருப்பான்றது நமக்கு தெரியாது. ஆனா இந்த மாதிரி பெரிய பெரிய number four four digit five digit எது வச்சிருந்தாலும் சில ட்ரிக்ஸ் தான் வச்சிருப்பான். ஸோ இங்க என்ன ட்ரிக் ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லா நம்பரையும் ஃபர்ஸ்ட் கூட்டுங்க. எட்டு அஞ்சு, சாரி நமக்கு ஈஸியா இருக்கிற மாதிரி கூட்டிக்கலாம். எட்டையும் நாலையும் கூட்டினா பன்னெண்டு, பன்னெண்டு ஒரு மூணு பாஞ்சு, பாஞ்சு ஒரு அஞ்சு இருபது, இருபது ஒரு ஒன்று இருபத்தி ஒன்று. அப்போ எல்லா நம்பரையும் கூட்டினா இருபத்தி ஒன்று. இங்க பாருங்க, ஏழையும் மூணையும் கூட்டினா பத்து, பத்தோட எட்டு பதினெட்டு, பதினெட்டோட ரெண்டு இருபது, இருபது வருது. ஓகேவா? இது எல்லாத்தையும் கூட்டினா இருபது. இதுல இருபத்தி ஒண்ணு வருது, இதுல இருபது வருது. இங்க பாருங்க, ஒன்பது ஒன்பது பதினெட்டு, பதினெட்டு ஒரு மூணு இருபத்தி ஒண்ணு. இங்க பாருங்க, அஞ்சு அஞ்சு பத்து, பத்தொன்பது இருபது இருபத்தி ஒண்ணு. அப்ப இருபத்தி ஒண்ணு. அப்ப இது எல்லாத்துலயுமே இருபத்தி ஒண்ணு சம் வருது. இதுல மட்டும் தான் சம் என்ன வருது? இருபது வருது. அப்ப வெளியில போறது பி. அப்ப நம்பர் பெருசுனா பயந்துருவீங்களா? அந்த கொஸ்டினை விட்டுருவீங்களா? இந்த மாதிரி கூட்டி எல்லாத்துலயும் ஒரே மாதிரி சம் வரும் இல்லையா? இதுல பதினஞ்சு, இதுல இருபது, இதுல இருபத்தி அஞ்சு, இதுல நாற்பத்தி ரெண்டு, இந்த மாதிரி நாற்பத்தி ரெண்டுலாம் வராது. இதுல ஒரு பதினெட்டு, இப்படி வந்துச்சுன்னா எதை வெளியேற்றலாம்? அப்ப இதை தான் வெளியேற்றுவேன். ஏன்னா இது எல்லாமே அஞ்சால வகுப்படுற மாதிரி நம்பர்ஸ் வருது கூட்டினா. இது மட்டும் தான் அஞ்சால வகுப்படாத நம்பர், அப்பயும் வெளியே போறது இதுதான் இல்லையா? கூட்டினா எல்லாத்துலயும் ரெட்டப்படை எண் வரும், ஒண்ணுத்துல மட்டும் ஒற்றைப்படை எண் வரும், அதனால அது வெளியே போகுது. இப்படி கூட சொல்லலாம். ஓகேவா? எதன்னா ஒரு விஷயம் லாஜிக் இப்படிதான் வச்சிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் பார்த்தாலே சொல்லலாம், எல்லா நம்பருமே நைனால டிவிசிபிள் ஆகக்கூடிய நம்பர் தான். ஓகேவா? So nine is divisible by nine, seven twenty nine is divisible by nine, eighty one is divisible by nine, two forty three also divisible by nine. அப்போ என்ன சார் லாஜிக் வச்சிருக்காங்க? ஸோ த்ரீ ஆல டிவிசிபிள் ஆகுமா? ஆகும். நைனாலே ஆயிடுச்சுன்னா த்ரீ ஆலையும் டிவிசிபிள் ஆயிடும். அப்போ இது மூணாலையும் வகுப்படும். அப்போ என்ன சார் லாஜிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, nine is the nine power one, seven two nine is the nine cube, இது நைன் ஸ்கொயர். ஆனா இது நைன்ல எந்த விதமான இதுக்குமே இது என்ன வராது, டூ ஃபார்ட்டி த்ரீ வராது. So two forty three is out of the game. ஓகேவா? டூ ஃபார்ட்டி த்ரீ வெளியே போயிடுச்சு. ஓகே, அடுத்தது sixth question, college student hospital யாரு அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப கல்லூரியில மாணவர்கள் இருந்தால் மருத்துவமனைகள்ல யார் இருப்பாங்க? ஸோ ஒரு காலேஜினுடைய இன்கம் சோர்ஸ் வந்து ஸ்டூடெண்ட் தான். ஸ்டூடெண்ட் சேர்ந்தாதான் காலேஜுக்கு மவுஸ். டீச்சர் இருப்பாங்க, ப்ரொஃபசர் இருப்பாங்க, பிரின்சிபால் இருப்பாங்க, யாருன்னா இருப்பாங்க. ஒரு காலேஜுக்கு ஒரு பிரின்சிபல், அப்போ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு டாக்டர், காலேஜுக்கு டீச்சர், ஹாஸ்பிட்டலுக்கு நர்ஸ். அப்ப காலேஜுக்கு ஸ்டூடெண்ட்னா ஹாஸ்பிட்டலுக்கு யாரு? நோயாளி. பேஷண்ட் வந்தாதான் ஹாஸ்பிட்டலுக்கு இன்கம், இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் கோவிந்தா. அடுத்தது ஆ இங்க ஒரு நம்பர்ஸ் நம்பர் பேட்டர்ன் இருக்கு. ரெண்டு ரெண்டு ஜோடி ஜோடியா நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுல எந்த நம்பர் வெளியே போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பாருங்க சார், இது நடுத்து இது ரெண்டுத்துக்கும் நடுவில் ரெண்டு டிஃபரன்ஸ், இது ரெண்டுத்துக்கும் நடுவில் ரெண்டு டிஃபரன்ஸ். ஐ நான் லாஜிக் கண்டுபிடிச்சிட்டேன் சார், இதுக்கு நடுவில் ரெண்டு டிஃபரன்ஸ் வரல, வெளியே போயிடுச்சு சார். சி இதுக்கு நடுவில் கூட தான் டிஃபரன்ஸ் ரெண்டு வரல.
உன் மனசு பாதியிலே நின்னுடக்கூடாது, அடுத்ததையும் கண்ணை திறந்து பார்க்கணும். இது நடுவுல ரெண்டு ரெண்டு வித்தியாசம் வந்துச்சு, அப்ப இதுவும் ரெண்டு தான் வித்தியாசம், அப்ப இது வரல அப்படின்னு ஒண்ணு இதையே முடிவு பண்ணிட்டேன்னா நீ டி ஆப்ஷனை பார்க்காம விட்டா உனக்கு லாஸ், அவனுக்கு லாபம். கொஸ்டின் செட் பண்ணவனுக்கு. ஸோ என்ன லாஸ், எது வெளியே போகுது அப்படின்னா இது மூணுமே பொழைச்சிடுது. வெளியே போறது யாரு? நீ யாரை தப்புன்னு நினைச்சு மறந்தையோ அந்த டி தான் வெளியில போறாரு. ஏன்? மத்த எல்லாத்துலயுமே இரண்டு இரட்டைப்படை எண்கள், ஈவன் நம்பர் எல்லாமே என்ன ஈவன் நம்பர், இரட்டைப்படை எண். ஆனா இதுல ஒரு ஆட் நம்பர், ஒரு ஈவன் நம்பர். சோ வெளியில போறது தேர்ட்டி செவன் ஃபோர். அது மட்டும் இல்லாம thirty seven is a prime number also. ஓகேவா? சோ வெளியே போயிட்டாரு. அடுத்த கொஸ்டின், ஒரு நம்பர் சீரிஸ் பத்தொன்பது இருபத்தெட்டு முப்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு கொஸ்டின் மார்க் எண்பத்தி. வித்தியாசத்தை கண்டுபிடிச்சிடலாமா? ஆம், பத்தொன்பது இருபத்தி எட்டுனா ஒன்பது டிஃப்ரென்ஸு. ஸோ இது பதினொன்று டிஃப்ரென்ஸு, இது நாற்பது பன்னெண்டு பதிமூணு டிஃப்ரென்ஸு. அப்போ இங்கே வந்து யோசிச்சுக்கலாம், ஒம்பது பதினொன்று பதிமூணுனா அடுத்தது எது டிஃப்ரென்ஸாக இருக்கணும்? பதினஞ்சு இருக்கணும். ஸோ ரெண்டு அஞ்சு ஏழு, ஏழு முடிகிற மாதிரி ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது. செக் பண்ணிடுவோம், ஆறு அறுபத்தி ஏழு. ஸோ அப்போ ஆன்சர் அறுபத்தி ஏழு. வித்தியாசத்தை வச்சு என்ன பண்ணிட்டேன், ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டேன் ஆன்சர் என்னன்னுட்டு. ஸோ அடுத்த கொஸ்டின் போலாமா? ஆ, இது ஒரு order order question. A is taller than B. ஓகேவா? ஏ என்பவர் யாரை விட உயரமா இருக்காரா? பி விட. அப்போ A is taller than B. A என்பவர் B ஐ விட உயரம். உயரம். அப்ப இவர் உயரம்னா இவர் பக்கம் நான் ஓபன் பிராக்கெட் போட்டேன். அவர் அவரை கம்பேர் பண்ணும்போது குள்ளம். அப்ப அவர் சின்னதா போயிட்டார், இவர் பெருசா போயிட்டார். பெருசை நோக்கி தானே எப்பவுமே வாய் ஓபன்ல இருக்கும். ஓகேவா? அப்ப ஏ என்பவர் B ஐ விட உயரம். C is taller than A. C என்பவர் A வை விட உயரம். அப்ப A வை விட உயரம் யாரு? சி. D என்பவர் E ஐ விட உயரம். ஓகேவா? D என்பவர் E ஐ விட உயரம், ஆனால் B ஐ விட உயரம் குறைவு. அப்ப E ன்னு ஒரு கேரக்டர் இருக்கு, இவரு D ஐ விட உயரம், ஆனா யாரை விட உயரம் கம்மி? B ஐ விட உயரம் கம்மி. அப்ப இந்த B இங்க இருக்காரா? அப்ப இவரை விட உயரம் கம்மி E, அவரை விடவும் உயரம் கம்மி D. ஓகேவா? இவரை விட உயரம் கம்மி E, அவரை விட உயரம் கம்மி D. ஓகேவா? இப்ப இதுல யார் வந்து மிகவும் உயரமானவர்னு கேக்குறாங்க. அப்ப மிகவும் உயரமானவர் யார்? சி. எல்லாரை விட உயரம் சி. ஓகேவா? முடிஞ்சிருச்சு, ஆன்சர் ஓகே. அடுத்தது, படத்தில் எத்தனை முக்கோணங்கள் உள்ளன? என்ன எண்ணினே இரு, ஆனா காலத்துக்கும் எண்றது மட்டும் தான் நம்ம வேலை. நான் ஆல்ரெடி சொல்லி கொடுத்த லாஜிக் இம்ப்ளிமெண்ட் பண்ணா டக்குன்னு முடிஞ்சிடும். ஒரு ஸ்கொயர் பாக்ஸ் இப்படி டிவைட் ஆயிருக்கு அப்படின்னா எத்தனை பார்ட்டா டிவைட் ஆயிருக்கு? ஒன்னு ரெண்டு மூணு நாலு. அப்ப நாலு பார்ட்டா டிவைட் ஆயிருந்தா நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு. அப்ப கண்டிப்பா எட்டு முக்கோணமும் இதுல ஃபார்ம் ஆயிருக்கும். இங்க இந்த லைனை மறந்துரு. நோ, இப்படி ஒரு படம் வந்திருக்கா? இப்படி ஒரு படம் வந்து இப்படிதானே வந்திருக்கு. இந்த லைனை மறந்துரு, இந்த இந்த லைனை மட்டும் மறந்துரு. மறந்துட்டா பாக்ஸ் எப்படி இருக்கு? இந்த மாதிரி தானே இருக்கு. அப்ப இந்த லைனை மறந்துட்டா பாக்ஸ் இப்படிதான் இருக்கு. அப்ப அதுல மட்டுமே எத்தனை முக்கோணம் வரும்? எட்டு. எட்டோட இப்ப இந்த லைன் போட்டதுனால, ஓகேவா, இந்த லைன் போட்டதுனால இங்க ஒரு முக்கோணம், இங்க ஒரு முக்கோணம், ஒன்பது பத்து. இங்க ஒரு முக்கோணம் வந்திருக்குது, இங்க ஒரு முக்கோணம் வந்திருக்குது. அப்ப பதினொன்னு பன்னெண்டு. பன்னெண்டுக்கு மேல ஆப்ஷனே இல்ல இல்ல பன்னெண்டு தான் ஆன்சர். ஓகேவா? அப்ப ஈஸி தானே? உட்காந்து எண்ணிக்கிட்டு ஒன்று ஒன்னா எங்க விட்டோம் என்ன பண்ணோம்லாம் எண்ணிட்டு இருக்காதீங்க. இப்படி ஒரு பாக்ஸ் வந்துச்சுன்னா அதுல கண்டிப்பா எத்தனை முக்கோணம் ஃபார்ம் ஆகும்? எட்டு முக்கோணம் டிஃபால்ட்டா ஃபார்ம் ஆகும். நான் ஆல்ரெடி கவுண்டிங் ஆஃப் ஃபிகர்ஸ் நடத்திட்டேன். அப்படி நடத்திட்டதுக்கு அப்புறமா இங்க இருக்கிறது ஒன்பது, இங்க இருக்கிறது பத்து, அடுத்தது இது பதினொன்னு, இது பன்னெண்டு, முடிஞ்சிருச்சு. ஓகேவா? The next question. ம் வெண்படம். டாக்டர், சர்ஜியன்ஸ், நர்சஸ். ஓகேவா? டாக்டர், சர்ஜியன், நர்சஸ், இதை எப்படி நம்ம வந்து இன்ஃபியூஸ் பண்ணி வரையலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ என்ன படம் வந்து இதுக்கு போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் சர்ஜியன் எல்லாருமே கண்டிப்பா டாக்டரா தான் இருப்பாங்க. ஒரு அறுவை சிகிச்சை பண்றாங்கன்னா அவங்க எப்படி இருக்கணும்? டாக்டரா தான் இருக்கணும். ஆமாவா? அறுவை சிகிச்சை பண்றாங்கன்னா அவங்க டாக்டரா தான் இருக்கணும். அப்ப உள்ள இருக்கிற இந்த வட்டம் சர்ஜியன், வெளியில இருக்கிற இந்த வட்டம் டாக்டர். அப்ப எல்லா சர்ஜியனும் கண்டிப்பா எங்க இருப்பாங்க? டாக்டருக்குள்ளதான் இருப்பாங்க. ஸோ டாக்டர்ல வந்து ஹோமியோபதி பண்றவரும் டாக்டர் தான். ஓகேவா? சித்தா பண்றவரும் டாக்டர் தான் கூப்பிடுவோம். ஸோ அவங்களாம் உட்காந்து கிழிப்பாங்கல்ல, இந்த தழையை சாப்பிட்டா குணமாயிடும், இந்த மருந்து குடிப்பா குணமாயிடும் கொடுப்பாங்க. ஸோ அப்படியும் ஒரு டாக்டர் இருக்காங்க, அறுவை சிகிச்சை பண்றவங்களும் டாக்டர் இருக்காங்க. அப்ப ஆனா அறுவை சிகிச்சை பண்றவங்க யாருக்குள்ள வந்துருவாங்க? டாக்டருக்குள்ள வந்துருவாங்க. நர்ஸு தனி, அவங்க வந்து நான் தான் இருக்கேன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரிஞ்சிட்டு இருப்பாங்க நர்ஸு. அப்ப நர்ஸு தனி. அப்ப இதுல எந்த படம் கரெக்டா வரும்? ஏ. புரியுமா? படத்தை வரைஞ்சே நான் போடுறேன் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு. ஓகேவா? அடுத்தது பன்னெண்டாவது கொஸ்டின், ஃபுட் மேன். பாதம் என்பது மனிதனுக்கு இருக்கும். மனிதனுக்கு கால் பாதம் என்னன்னு சொல்லுவோம்? பாதம் என்று சொல்லுவோம். அப்ப ஹூஃப், ஹூஃப் யாருக்குன்னு கேட்கிறாங்க. சோ யாருக்கு இருக்கிறது வந்து குளம்பு அப்படின்னு சொல்லுவோம். குதிரை குளம்பு. அப்ப ஆன்சர் ஹார்ஸ். ஓகேவா? அடுத்தது பதிமூணாவது கேள்வி, மார்ச், மே, ஜூன், டிசம்பர் எது ஆட் மேன் அவுட், எது வெளியே போகுதுன்னு கேட்கிறாங்க. சோ மார்ச் மாதத்தில் முப்பத்தி ஒரு நாட்கள், மே மாதத்தில் முப்பத்தி ஒரு நாட்கள், டிசம்பர் மாதத்தில் முப்பத்தி ஒரு நாட்கள், ஜூன் மாதத்தில் மட்டும்தான் எத்தனை நாட்கள்? முப்பது நாட்கள். அப்ப வெளியேற போவது ஜூன் மாதம். ஓகேவா? அடுத்தது okay, W F B T G D Q H G question mark. இந்த மாதிரி த்ரீ த்ரீ டிஜிட்ஸா வரும்பொழுது நம்ம பேக்வேர்ட்ல வராம ஃபார்வர்ட்ல எது போகுதுன்றதை அனலைஸ் பண்ணுங்க. இப்ப டபிள்யூல இருந்து டி வரணும்னா என்ன பண்ணணும்? ஏபிசிடில பின்னாடி பார்க்கணும். எழுதி வச்சிருந்தா ஈஸி, பாத்துருவேன். எழுதி வைக்காத போது எது ஃபார்வர்ட் பொசிஷன்ல பார்த்தா ஈஸின்னு பாரு. இப்ப பி க்கு அடுத்து டி, சின்னு ஒரு லெட்டர் விட்டுருக்காங்களா? டி க்கு அடுத்து G, E F, E F ரெண்டு லெட்டர் விட்டுருக்காங்க. அப்ப ஜி க்கு அடுத்து என்ன எழுதணும்? மூணு லெட்டர் விட்டு எழுதணும். H I J, H I J விட்டுட்டு கே எழுதியிருப்பேன். கேல முடிகிற மாதிரி ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. அப்ப ஏ ஆப்ஷன் வராது, பி ஆப்ஷன் வராது. கேல முடிகிற மாதிரி இந்த இருக்கிற ரெண்டுல நடு லெட்டரை மட்டும் தான் நம்ம கண்டுபிடிச்சாகணும். நடு லெட்டரை கண்டுபிடி. எஃப் F G H, ஹெச்சுக்கு அடுத்து எது வந்திருக்கும்? ஐ கண்டினியூஸா இருக்கு. So N I K is the answer. முடிஞ்சிருச்சு. ஓகேவாம்மா? அவ்வளவுதான். அடுத்தது ஃப்ரெண்ட். ஃப்ரெண்டுன்றதை H T K G P F எழுதுறாங்க. அப்போ ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டுன்றதை என்னன்னு எழுதுறாங்க? H T K G P F. F H எழுதுறாங்கன்னா G H, two letter add பண்றாங்க. இதுவும் ரெண்டு லெட்டர், I J K ரெண்டு லெட்டர், E F G ரெண்டு லெட்டர், N O P ரெண்டு லெட்டர், D E F ரெண்டு லெட்டர், எல்லாத்துலயும் ரெண்டு ரெண்டு லெட்டர் கூட்டியிருக்காங்க. அப்ப ரிவியல் ரிவியல் ஓகேவா? ரிவீல்ன்றதுக்கும் டூ டூ லெட்டர்ஸ் கூட்டுங்க. ஃபர்ஸ்ட் லாஸ்ட் லெட்டரோட ரெண்டு லெட்டர் கூட்டிடுங்க. எல் எம் என் ஓகேவா? என்ல முடியிற மாதிரி ஆப்ஷன் ஒன்னு டி, இன்னொன்னு ஏ. அப்ப சியும் வராது பியும் வராது, முடிஞ்சிச்சு. சோ இந்த ரெண்டுத்துல எது சேஞ்ச் ஆகுதுன்னு மட்டும் பாரு. சி சி காமனா இருக்கு, இங்க பாருங்க சி சி காமனா இருக்கு. அப்ப மூணாவது லெட்டர் லாஸ்ட்ல இருந்து மூணாவது லெட்டர் சேஞ்ச் ஆகுது. அப்ப இ எஃப் ஜி, இந்த இடத்துல ஜி வரணும், ஜி வர மாதிரி ஆப்ஷன் டி. அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. தேவையில்லாம எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு இருக்காத. சோ ரெண்டு லெட்டர் கூட்டி முடிச்சுட்டு ஆன்சரை பார்த்துட்டு போயிட்டே இரு. அடுத்தது பின்வரும் எந்த குறியீடுகளை மாற்றி அமைத்தால் சமன்பாடு மிகவும் சரியாக வரும்? Which of the following interchange of signs would make the equation more or less correct? அப்ப ஏதோ ஒரு ஈக்குவேஷனை மாத்தி அடிச்சுனா இந்த ஈக்குவே இந்த இந்த இது வந்து கரெக்டா இருக்கணுமா? சோ ஃபர்ஸ்ட் மைனஸையும் டிவிஷனையும் சொல்லியிருக்காங்க. அப்ப மைனஸ் இருக்க வேண்டிய இடத்துல டிவிஷன் போட்டுடணும், டிவிஷன் இருக்க வேண்டிய இடத்துல மைனஸ் போட்டுடணும். சோ ஈக்குவேஷன் எழுதுறேன், அஞ்சு பிளஸ் மூணு இன்டு எட்டு, மைனஸ் இருக்க வேண்டிய இடத்துல என்ன போட்டுடணும்? டிவிஷன். சோ டிவைடட் பை பன்னெண்டு, டிவிஷன் இருக்க வேண்டிய இடத்துல மைனஸ் நாலு is equal to மூணு. இப்போ இதை சரிசமப்படுத்தினா ஈக்குவேஷன் பேலன்ஸ் ஆச்சுன்னா இதுதான் மாத்தி இருக்கணும், இல்லையா அடுத்த ஆப்ஷன் செக் பண்ணணும், இல்லையா அடுத்த ஆப்ஷன் செக் பண்ணணும், இப்படி மாறிட்டே இருக்கணும். ஃபர்ஸ்ட் இதை பண்ணிடலாம். சரி, எட்டு பன்னெண்டால வகுப்படாதே, முடிஞ்சிருச்சு, அப்ப இது வராதுன்னு எடுத்த உடனே முடிவு பண்ணிடாத. எயிட் is not exactly, ஓகேவா? Eight is not exactly divisible by twelve, but in case we want to divide, இப்படி டிவைட் பண்ணியிருந்தா three one time, eight four time, குறுக்கு பெருக்கல் அடிக்கலாமா? திருப்பி ஃபோர் ஆல் அடிச்சா இது டூ, கரெக்டா? ஓகே, இப்போ minus four is equal to three. அப்போ five plus two seven minus four is equal to three. Seven minus four three is equal to three. Proof ஆயிடுச்சு. So the option A is the correct. ஓகேவா? இந்த இடத்துல டிவைட் ஆகல நீயாவே முடிவு பண்ணிக்காத, அது தப்பு. பதி ஏழாவது கொஸ்டின். ம் விடுபட்ட எண் இருபது ஒன்பது இருபது ஒன்பது நூத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி நாலு பதினொன்னு நூத்தி அறுபத்தி ஒன்பது முப்பத்தி ரெண்டு பதினேழு கொஸ்டின். அப்ப இந்த இரண்டு நம்பரை ஏதோ பண்ணி தான் இந்த இடத்துல கொஸ்டின் மார்க் வச்சிருக்கிறதுனால கீழே இருக்கிறது தான் விடை. அப்ப இந்த ரெண்டு நம்பர் ஏதோ ஒண்ணு பண்ணி தான் இந்த ஆன்சர் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இருபதுல ஒன்பது போச்சுன்னா என்னம்மா? இருபதுல ஒன்பது போச்சுன்னா பதினொன்னு, பதினொன்னு ஸ்கொயர்.
பதினொன்னு ஸ்கொயர். இருபத்தி நாலுல பதினொன்னு போச்சுன்னா பதிமூணு, பதிமூணு ஸ்கொயர். அப்ப இது ரெண்டுத்தையும் கழிச்சு அதனுடைய விடையை தான் எழுதியிருக்காங்க, அதோட ஸ்கொயரை தான் எழுதியிருக்காங்க. அப்போ லாஸ்ட் முப்பத்தி ரெண்டுல பதினேழு போச்சுன்னா பன்னெண்டுல ஏழு போச்சுன்னா அஞ்சு, அஞ்சு, ரெண்டுல ஒண்ணு போச்சுன்னா பாஞ்சு. அப்ப பாஞ்சு ஸ்கொயர் என்னம்மா? Two one twenty sorry two twenty five. பாஞ்சு ஸ்கொயர் என்ன? Two twenty five. Answer option C. ஓகேவா? முடிஞ்சிருச்சு. Answer option C. அடுத்த question, starting from a point a person travels three kilometre towards east. அதாவது ஏதோ ஒரு புள்ளியிலிருந்து, ஒரு புள்ளினா நானும் புள்ளியே வச்சுக்கிறேன், ஏதோ ஒரு புள்ளியிலிருந்து ஒருவர் மூன்று கிலோமீட்டர் கிழக்கு நோக்கி பயணம் செய்கிறார். கிழக்கு கிழக்கு நோக்கி பயணம் செய்கிறார். எத்தனை கிலோமீட்டர்? மூணு கிலோமீட்டர். ஓகே. பின் இடதுபுறம் திரும்பி நான்கு கிலோமீட்டர் செல்கிறார். இடதுபுறம் திரும்பிக்கிட்டோம், நானும் திருப்பிக்கிறேன். பின் இடதுபுறம் திரும்பி எத்தனை கிலோமீட்டர் போறார்? நாலு கிலோமீட்டர் போறார். பின் அவர் இடப்பக்கம் நாற்பத்தைந்து டிகிரி திரும்புகிறார். இடப்பக்கம் நாற்பத்தைந்து டிகிரி திரும்புகிறார். நாற்பத்தஞ்சு டிகிரினா இப்படி திரும்பி இருக்கார். சோ இங்கதான் இருக்கிறாரு. ஒன்னும் நான் நான் சும்மா ஆரோ மார்க் போடுறேன், அந்த பக்கம் உடனே ஓடி இல்லை. அவர் என்ன பண்ணிருக்காரு? இடது பக்கம் இப்படி நாற்பத்தஞ்சு டிகிரி திரும்பி இருக்கார். அப்ப இடது பக்கம் நாற்பத்தைந்து டிகிரி திரும்பினால் எனில் அவர் பார்க்கும் திசை என்ன? என்ன திசையை பார்த்துட்டு இருப்பாருன்னு கேக்குறாங்க. அப்ப இப்படி பார்க்கக்கூடிய திசை என்னன்னா, ஒரு கோடை இப்படி வரைஞ்சுக்கோங்க. இது நார்த்து, இது வெஸ்ட். அப்ப ரெண்டுத்துக்கும் நடுவுல தான் பார்த்துக்கிட்டு இருக்கார். So answer is north west, north west, அதாவது வட மேற்கு, வடமேற்கு. ஓகேவா? அடுத்து பத்தொன்பதாவது கொஸ்டின். பத்தொன்பது ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின் தான் இல்ல, பார்த்தாலே சொல்லிடுவீங்கல்ல? சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை செவ்வகம் இருக்குன்னு கேக்குறாங்க. நம்ம கிட்ட அதிகபட்ச ஆப்ஷனே பத்து தான். அப்ப மினி மேக்சிமம் பத்து தான் ஃபார்ம் ஆக வாய்ப்பு இருக்கு. ஸோ முதல்ல நான் சொல்லிடுறேன், இந்த படத்தை மேல கையை வச்சாலே அது இதாகுது. ஸோ நான் தனியாவே வரைஞ்சு உங்களுக்கு காமிச்சிடுறேன் எத்தனை செவ்வகம் இருக்குன்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க, கொஞ்சம் ஆ அது எக்ஸாக்டா என்னால் வரைய முடியலனாலும் உங்களுக்கோசரம் வரைகிறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இது வந்து ஒரு ஸ்கொயர் மாதிரி தான், கடைசி எல்லாமே ஸ்கொயர் மாதிரி தான் தெரியுது. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் இந்த நீல வாக்குல இருக்குல்ல, இந்த நீல வாக்கு அதுவே பார்த்துடலாம். ரெண்டு ரெண்டு டப்பாவா சேர்த்தா, ரெண்டு ரெண்டு டப்பாவா சேர்த்தா ஒரு செவ்வகம், ரெண்டு செவ்வகம் வந்துச்சா? ரெண்டு ரெண்டு டப்பாவா சேர்த்தா ரெண்டு செவ்வகம், மூணு மூணு டப்பாவா சேர்த்தா இது ஒரு மூணு டப்பா, இது ஒரு மூணு டப்பா, ரெண்டு. அப்ப ரெண்டு ரெண்டு டப்பாவா சேர்த்தா ரெண்டு, மூணு மூணு டப்பாவா சேர்த்தா ரெண்டு, திருப்பியும் நாலு டப்பாவையுமே சேர்த்து சொன்னா ஒண்ணு, அஞ்சு செவ்வகம் வந்துச்சு. அதுலே இந்த நீல வாக்குலே ரெண்டு ரெண்டு டப்பா ரெண்டு, மூணு மூணு டப்பா ரெண்டு, நாலு டப்பாவையும் சேர்த்தா ஒண்ணு, மொத்தம் அஞ்சு செவ்வகம். அதுக்கு அடுத்தது இப்படி நீளமா இருக்குல்ல, இங்க பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு மூணு, அப்போ அது ஒரு மூணு. ஓகேவா? சோ எவ்வளவு வந்துச்சு?
அஞ்சு, ஒரு மூணு. ஸோ எத்தனை செவ்வகங்கள் ஃபார்ம் ஆச்சு? எட்டு. எட்டை தவிர வேற செவ்வகம் ஃபார்ம் ஆகுது. கரெக்ட். லாஸ்டா இங்க விட்டுட்டேன் பாருங்க, இது ஒன்று ஃபார்ம் ஆகுது இல்ல, இந்த ரெண்டு டப்பா சேர்த்தா, இந்த ரெண்டு டப்பா சேர்க்கும் போது ஒன்று வருது இல்ல, அப்ப அது ஒண்ணு வந்துச்சுன்னா ஒன்பது. ஸோ ஆன்சர் எத்தனை? ஒன்பது செவ்வகங்கள். புரியுதாமா சொல்றது? நான் தான் தெரியாம மார்க் பண்ணிட்டேன். ஸோ எங்கெங்கெல்லாம் வந்துச்சு? இந்த ரெண்டு டப்பா, இந்த ரெண்டு டப்பா, இந்த ரெண்டு டப்பா. இது ஃபர்ஸ்ட் வந்தது. ஓகேவா? ஸோ இதுலயும் கூட மார்க் பண்ண வருதுப்பா. ஓகேவா? ரெண்டு ரெண்டு ரெண்டு. அடுத்தது மூணு, இது ஒரு மூணு. அடுத்தது நாலு. ஓகேவா? நல்லா யோசி. ரெண்டு, இது ஒரு ரெண்டு, இது ஒரு ரெண்டு. ஆக மொத்தம் மூணு வந்துச்சா? ரெண்டு ரெண்டு ரெண்டுல மூணு வந்துச்சு. அடுத்தது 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 மூணு மூணு ரெண்டு வந்துச்சு. அடுத்தது நாலுமே சேர்ந்து, ஓகேவா? ஸோ நாலுமே சேர்ந்து ஒண்ணு வந்துச்சு. இதுவே கிட்டத்தட்ட ஆறு. ஆறுக்கு அடுத்தது ஆறுக்கு அடுத்தது இது ஏழு, இது எட்டு, இது ஒன்பது. இந்த இடத்துல ஒண்ணு பத்து. ஆக மொத்தம் பத்து செவ்வகம் வருதுமா. ஆன்சர் டென். ஓகேவா? கரெக்டா முடிஞ்சிச்சா? சரி, அடுத்தது ஆ வெண்படம். டென்னிஸ் ரசிகர்கள், கிரிக்கெட் வீரர்கள், மாணவர்கள். அதாவது tennis fans, cricket players, students. இதை வச்சு எப்படி ஒரு வெண்படத்தை வரைவேன்னு கேட்கிறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு டென்னிஸ் பிளேயர் வந்து டென்னிஸ் ரசிக்கிறவர் வந்து கிரிக்கெட் பிளேயரா இருக்கலாம். இப்ப தோனி சார் இருக்காருன்னா அவர் எப்படி இருக்கலாம்? ஒரு காலத்துல மாணவரா இருந்தாரு, அவரே என்னவாவும் இருக்கலாம். சாரி, தோனி சார் வந்து ரொம்ப ஏஜ் ஆயிட்டார், மாணவர்னு ரிலேட் பண்ண முடியாது. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஸ்கூல்ல ஒருத்தர் இருக்காரு, செம்மையா கிரிக்கெட் விளையாடுவான், டுவெல்த்து பையன், அவன் ஸ்டூடெண்ட்டு, அவன் கிரிக்கெட்டும் விளையாடுவான், டென்னிஸ்க்கும் உயிர் பாப்பான், டென்னிஸ் விளையாடுனா பார்ப்பான், அப்ப டென்னிஸ் ஃபேனாவும் இருப்பான். அப்போ ஒரு ஸ்டூடெண்ட் கிரிக்கெட்டும் விளையாடலாம், டென்னிஸ் ஃபேனாவும் இருக்கலாம். ஸோ மூணுமே கலந்த மாதிரி இருக்கலாம் ஒருத்தன். அப்ப அந்த மாதிரி மூணுமே இருக்கிற மாதிரி ஒரு படம் வந்துச்சுனாலே எப்பவுமே என்ன படத்தை சூஸ் பண்ண சொன்னேன்? இந்த படத்தை சூஸ் பண்ண சொன்னேன். மூன்றுமே இருக்கிற மாதிரி யாராவது ஒருத்தர் இருக்கலாம் இல்லையா? டென்னிஸை விரும்புறவன் மாணவனா மட்டும் இருக்கலாம் இல்லையா? கிரிக்கெட் விரும்புறவன் மாணவனா மட்டும் இருக்கலாம். இல்ல மாணவனே இல்லாம டென்னிஸும் கிரிக்கெட் விரும்புறவங்க இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷனல் டைலமோல வந்துச்சுனாலே இந்த மாதிரி என்ன ஆப்ஷன் சூஸ் பண்ண சொன்னேன்? ஏ ஆப்ஷன். ஓகேவா? ஏ ஆப்ஷன் முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்தது படத்தை நிறைவு செய்யும் படத்தை காண்க. இந்த இடத்துல வந்து படத்தை நிறைவு செய்யணும். அப்ப நீ வரைஞ்சனா இப்படி ஒன்று வரையணும், அதுக்கப்புறமா இப்படி ஒன்று வரையணும், வேற ஒண்ணு இப்படி ஒன்று வரையணும். இந்த மாதிரி படம் எது இருக்குன்னு கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய படம் பார்த்தோன்னே சொல்லிடலாம் ஏ படம். ஸோ ஏ தான் அதுக்கான ஆன்சர். ஸோ அடுத்தது இருபத்தி ரெண்டாவது கேள்வி ஏஇஐ. ஓகே, உனக்கு இது ஹோம் ஒர்க். ஓகேவா? ஸோ எல்லாமே இது கண்டுபிடிங்க. மேக்ஸிமம் லெக்ஸ் லெக்ஸ் லெட்டர் தான் இருக்கு. அப்போ நானே போட்டுடுறேன். எது உங்களுக்கு ஹோம் ஒர்க்கு? சிஜிகேஓ, சிக்கு அடுத்து D, G H K L M N P. D H L P தான் ஆன்சர். ஸோ ஏ ஆப்ஷன் பார்த்தாலே தெரியுது. A B E F I J M N எல்லாமே அடுத்தடுத்த லெட்டர். அப்போ அங்கேயும் அடுத்தடுத்த லெட்டர் D H L P தான் ஆன்சர். ஸோ இது உனக்கு ஹோம்ஒர்க்காக கொடுக்கறத விட நானே போட்டேன். ஆ ஸோ இருபத்தி மூணாவது கொஸ்டின் எது வெளியே போகுது? எல்லாமே வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேசஸ் தான். ஸோ எது அதில் வெளியே போகுதுன்னா ஆக்ரா. ஏன் ஆக்ரானா மற்ற எல்லாமே என்ன ஹில் ஸ்டேஷன்ஸ், மற்ற எல்லாமே மலை பிரதேசங்கள். ஸோ ஆக்ரா மட்டும்தான் மலை பிரதேசம் கிடையாது, அதனால அது வெளியே போறாங்க. சரி, okay, the next question. Okay, அன்னே அகெயின் டிக்ஷனரி ஆர்டர் தான், நேற்று பார்த்த மாதிரி ஒரு கொஸ்டின் தான். ஸோ டிக்ஷனரி ஆர்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலயுமே எம்ஏடி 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 ஃபர்ஸ்ட் மூணு லெட்டர் காமனா இருக்கு. அதை வச்சு நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ நம்ம வந்து அடுத்தடுத்த லெட்டர் வச்சு தான் கண்டுபிடிக்கணும். ஸோ இதுல நாலாவது லெட்டர் இ, இதுல நாலாவது லெட்டர் ஆர், இதுல நாலாவது லெட்டர் சி, இதுல நாலாவது லெட்டர் ஆர். இதை பார்க்கும் பொழுது இதுல ஏபிசிடில எது முதல்ல வரும்? சி தான் முதல்ல வரும். அப்ப மூணாவது வார்த்தையும் அதற்கு அடுத்தது ஒன்னாவது வார்த்தையும் வரும். அப்ப மூணு ஒன்னு லிஸ்ட் அவுட் ஆயிருக்கிறது ஏ ஆப்ஷன் மட்டும் தான். பாக்கி இருக்கக்கூடிய ரெண்டுத்தையும் நீ செக் பண்ணாத ஆன்சர் ஆப்ஷன் எது மார்க் பண்ணிட்டு போயிடலாம், ஏன்னு மார்க் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்தது blood relation. X is the husband of Y. அப்ப எக்ஸ் என்பவர் யாருடைய கணவரா? ஒய்யினுடைய கணவர். அப்ப ஒய்யினுடைய கணவர் போது இவர் பிளஸ், இவர் என்ன மனைவி. அப்ப இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா ஃபீமேல மைனஸ் போட்டுக்கணும், ஜென்ஸை பிளஸ் போட்டுக்கணும். அப்ப எக்ஸ் என்பவர் ஒய்யினுடைய கணவர். அதுக்கப்புறமா W is the daughter of X. W என்பவர் யாருடைய மகளா? எக்ஸினுடைய மகள். அப்போ இந்த எக்ஸுக்கு ஒரு பொண்ணு இருக்குது, அது யாரு? டபிள்யூ. பொண்ணுன்னும் போது என்னமா? மைனஸ். மகள். யாருடைய மகள்? இந்த ஜோடி எக்ஸ் ஒய்யினுடைய மகள். ஜட் என்பவர் டபிள்யூவின் கணவர். இந்த டபிள்யூக்கு ஒரு புருஷர் இருக்கார், அது யாரு? ஜட்டு. சோ ஜட் என்பவர் டபிள்யூவின் கணவர். இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். என் என்பவர் ஜட்டின் மகள். என் என்பவர் ஜட்டின் மகள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த ஜட்டுக்கும் ஒரு குழந்தை இருக்கு, அது யாருன்னு பாத்தீங்கன்னா என். ஓகேவா? இதுதான் ஒரு குடும்பம். அப்ப எக்ஸ் ஒய் தாத்தா பாட்டி, ஜெட் டபிள்யூ அம்மா அப்பா, யாருக்கு? என்னுக்கு. ஓகேவா? கேள்வி என்ன கேக்குறாங்கன்றத பாருங்க. What is the relationship of N to Y? N என்பவர் ஒய் இருக்கு என்ன உறவுன்னு கேக்குறாங்க. அப்ப என் என்பவர் ஒய் இருக்கு என்ன உறவுனா பேத்தி. ஒய் போய் என்ன என்னன்னு கூப்பிடும்? பேத்தின்னு கூப்பிடும். சோ ஆன்சர் ஆப்ஷன் பேத்தி டி. ஓகேவா? சோ பிளட் ரிலேஷன் முடிஞ்சிருச்சு. அடுத்தது இது வந்து நான் ஆல்ரெடி நிறைய முறை உனக்கு கேட்ட கொஸ்டின், இப்போ இதுதான் உனக்கு ஹோம்வொர்க். கோடிங் டிகோடிங்ல குட்னஸ்ன்றதை ஹெச்என்பி காடிடிஆர் அப்படின்னு மாத்தினா கிரேட்னஸ்ன்றதை எப்படி மாத்துவாங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஸோ என்ன லாஜிக்கை இவங்க பயன்படுத்தி இப்படி இருக்கிறத எப்படி எழுதியிருக்காங்க, இப்படி இருக்கிறத எப்படி மாத்தி எழுதுவாங்க அப்படின்றத நீ தான் என்ன பண்ணணும், கண்டு பிடிக்கணும். பார்க்கலாமா? ஸோ இது உனக்கு ஹோம்ஒர்க், நல்லபடியா பார்த்து எழுதிக்கோ. சீக்கிரம் கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணு, யார் யாரெல்லாம் கரெக்டாக ஆன்சர் கமெண்ட் பண்றீங்கன்றத பார்ப்போம்.
ஸோ அடுத்தது இது ஒன்று கண்ணுக்கே தெரியல. ஸோ இருபத்தி ஏழாவது question five four two one one four two five எழுதியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து அஞ்சு நாலு ரெண்டு ஒன்று. என்ன எழுதியிருக்காங்கன்னா ஒன் ஃபோர் டூ ஃபைவ். ஒண்ணுமே இல்லைம்மா, இருக்கிறதையும் தூக்கி எழுதியிருக்காங்க பாருமா. இங்க ஒன்று நாலு ரெண்டு அஞ்சு, ஒன்று முதல்ல இருக்கிறது ஒன்று, அடுத்தது இந்த நாலு, அடுத்தது அந்த ரெண்டு, அடுத்தது அஞ்சு, இப்படி எழுதியிருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஏழு எட்டு ஒன்று ஆறு ஆறு எட்டு ஒன்று ஏழுன்னு எழுதியிருக்காங்க. ஆறு எட்டு ஒன்று ஏழு இருக்கிற நம்பரையே தான் ஷஃபிள் பண்ணி எழுதியிருக்காங்க. அப்ப அதே மாதிரி நம்பரை ஷஃபிள் பண்ணி எழுதுங்க. நமக்கு கேட்டிருக்க கேள்வி என்னன்னா nine three seven five. First எந்த நம்பர் எழுதியிருக்காங்க? லாஸ்டா இருக்கிற நம்பர், அப்ப அஞ்சு. ஓகேவா? அடுத்தது ஃபர்ஸ்ட்ல இருந்து ரெண்டாவதா இருக்கிற நம்பர் நாலு நாலு எழுதியிருக்காங்க. அப்ப அஞ்சுக்கு அடுத்து மூணு. அடுத்தது இந்த மூணாவது நம்பர் எழுதியிருக்காங்க ஏழு, அடுத்தது ஒன்பது. அப்ப அஞ்சு மூணு ஏழு ஒன்பது எங்க இருக்கு? அஞ்சு மூணு ஏழு ஒன்பது டி ஆப்ஷன்ல இருக்கு. ஸோ ஆன்சர் is D. முடிஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் ஆ இந்த இடத்துல வந்து இந்த இந்த கேள்வி உனக்கு அகைன் ஹோம் ஒர்க். இது வந்து ஏபிசிடி லாஜிக்கை வச்சு தான். ஸோ ரெண்டாவது ஹோம் ஒர்க் உனக்கு கொடுத்துருக்கேன். ஏ ஜெட்டு பிஒய் சிஎக்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது ஏபிசிடி ஆப்போசிட் ஆப்போசிட் லெட்டர் எழுதியிருக்காங்க. அப்போ கொஸ்டின் மார்க் வச்ச இடத்துல எந்த ஆப்போசிட் லெட்டர் வரும்ன்றது ஒரு லெட்டர் கண்டுபிடிச்சா கூட அந்த ஒரு ஆப்போசிட் லெட்டரை பார்த்து எழுதிடலாம். ஸோ நீ தான் அதனுடைய ஹோம் ஒர்க்கை பண்ண போற. அது மட்டும் இல்லாமல் இதுல எது ஆப்போசிட் லெட்டர் பேர்னே பேர் ஈஸியாக சொல்லிடுவேன். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். லாஸ்ட் ரெண்டு கொஸ்டின் தான் இருக்கு. X walked twenty feet from A to B in east direction. ஓகேவா? அப்ப X என்பவர் ஏவிலிருந்து B இருக்கு கிழக்கு திசையில் இருபது அடி நடந்து செல்கிறார். அப்ப X ஒரு கேரக்டர் ஏவிலிருந்து B இருக்கு கிழக்கு திசை, கிழக்குனா இதுதான், கிழக்கு திசையில் எத்தனை அடி போகிறாரா? இருபது அடி, டுவெண்ட்டி ஃபீட் நடந்து போறாங்க ஏல இருந்து B க்கு கிழக்கு திசையில. Then X turned to the right and walked six feet. திருப்பி X எந்த திசையில திரும்புறாரா? வலப்பக்கம், B இன் வலப்பக்கம் திரும்பி ஆறு அடி நடந்து செல்கிறார். இங்க போயிட்டு வலப்பக்கம் திரும்புறார். வலப்பக்கம் திரும்பி, வலப்பக்கம்னா இதுதான், வலப்பக்கம் திரும்பி எத்தனை ஃபீட் நடக்கிறாரு? சிக்ஸ் ஃபீட் நடக்கிறார். ஓகேவா? மீண்டும் வலப்பக்கம் திரும்பி இருபத்தி எட்டு அடி நடக்கிறார். மீண்டும் வலப்பக்கம் திரும்புறார், திரும்பிக்கிட்டோம். திரும்பி இருபத்தெட்டு அடினா கொஞ்சம் லார்ஜா போடணும். ஓகேவா? கொஞ்சம் பெருசா போடணும். ஏன்னா இது இருபது அடி, இது இருபது அடி, எக்ஸ்ட்ரா ஒரு எட்டு அடி போட்டுடணும். ஓகேவா? எனில் ஏவிலிருந்து எவ்வளவு தொலைவில் உள்ளார்னு கேட்குறாங்க. ஏவிலிருந்து எவ்வளவு தொலைவில்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுதான் ஏ, இங்க இருந்து இந்த டிஸ்டன்ஸை கேட்குறாங்க. இப்போ இது ஒரு முக்கோணம் வந்துச்சா? ஆ, இந்த டிஸ்டன்ஸ் எத்தனை அடி ஃபீட்டு? ஆறு ஃபீட்டு. இந்த டிஸ்டன்ஸ் எத்தனை ஃபீட்டு? எட்டு ஃபீட்டு. ஏன் சார் எட்டு ஃபீட்டு போடுறீங்கன்னா இந்த இருபது இந்த இருபதுல என்ன ஆயிடும்? மைனஸ் ஆயிடும். அப்போ பாக்கி எக்ஸ்ட்ரா எட்டு ஃபீட் இருக்கும். அப்போ இது எட்டு, இது ஆறு. போன கிளாஸ்ல என்ன சொல்லி கொடுத்தேன்? பித்தாகரஸ் தேற்றத்துல எட்டு ஆறுன்னு வந்துச்சுனாலே இந்த பக்கம் என்ன ஆன்சர் வரும்? பத்து. அப்போ எட்டு ஆறுன்னு வந்துச்சுனாலே பத்து கிலோமீட்டர் கிடையாது, ஃபீட்டு. அப்போ பத்தடி தூரத்துல உள்ளார். ஓகேவா? பித்தாகரஸ் தேற்றத்தை தான் எப்படி கேட்டிருக்காங்க பாரு கேள்வியா. So last one final question, which one is the odd man out?
தவறான வார்த்தையை கண்டுபிடி. ஸோ லாஸ்ட் கொஸ்டினை உனக்கு ஹோம் ஒர்க்காக கொடுத்துட்டு போறேன். இதுல எது தவறுன்றதை கண்டுபிடிச்சு கரெக்டான ஆன்சரை மார்க் பண்ணு. நான் வெயிட் பண்ணிட்டே இருக்கேன் கமெண்ட் பாக்ஸில். ஓகேவா? ஸோ ஏபிசிடியை வச்சு தான் சொல்ல லாஜிக்ஸ் இருக்கும்னு நினைக்காத, வேற லாஜிக் கூட இருக்கலாம். யோசிச்சு பார், யோசிச்சு பார்த்து பதில சொல்லு, எதுன்றதை பார்ப்போம். ஓகேவா? ஸோ இணைந்திருங்கள் காவலர்களே, தொடர்ந்து பயணிப்போம். முப்படை பயிற்சி மையத்திலும் இன்னும் நிறைய சைக்காலஜி வீடியோஸ்க்காக வெயிட் பண்ணிட்டே இருங்க. Thank you.